வணக்கம் என் ஆரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள் எல்லாத்தையுமே நான் செஞ்சிட்டேன். எல்லோரும் பார்த்துக்கங்க. பின்னால் அம்மாவுக்கு இங்கே இருந்த ஃபோட்டோவை எடுத்து பின்னால் மாட்டி அந்த அம்மாவுக்கு மெடல் போட்டு இந்தாங்க வாங்க அப்படியே காட்டிடுறேன். அதுக்கப்புறமா சில முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அது என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு, மாமா முகம் எப்படி இருக்குங்கிறது நீங்களும் பார்த்தாலும் தெரியும். பல விஷயங்கள் இருக்குது, பல சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையுமே விவரமாக சொல்கிறேன், விளக்கமாக சொல்கிறேன். இன்றைக்கி நான் எடுக்க போகிற முடிவுகள் பயங்கரமான முடிவுகளாக இருக்கும். அதுக்கு முன்னால் என் தாய்க்கு செய்ய வேண்டிய மரியாதையை நான் செஞ்சிட்டேன். மற்றபடி இந்த பார்த்துங்க, எல்லாத்தையும் காட்டிடுறேன். வாங்க வாங்க. எங்கள் அம்மாவுக்கு இந்த காலையிலே வந்து இங்கே இருந்த ஃபோட்டோ இந்த இடத்துல இருக்கும்ல எப்பயும், அந்த ஃபோட்டோவை எடுத்து இங்கே மாட்டி என் தாயோட இந்த பொன்னாடையை போத்தி விட்டு எங்கள் அம்மாவுக்கு மெடலை மாட்டி விட்டேன். இது போக வந்து எனக்கு இந்த யூடியூப்பில் வருமானத்தை கொடுத்த எனது யூடியூப் சீல்டு இந்த இருக்குது, எனக்கு அங்கீகாரம் கொடுத்த இந்த சீல்டு, அதுக்கு ஒரு விருதை மாட்டிட்டேன் மெடலை. அதுக்கடுத்து ஒரு விருதை மாற்றிட்டேன், மெடலை மாட்டியாச்சு. இந்த பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் இது என்னுடைய ஃபோட்டோ, அங்கே இருந்த ஃபோட்டோவை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இனிமேல் இங்கே தான் இருக்கும். இதுதான் பெர்மனண்ட் சிங்கர் சிக்கா மதுரை. இந்த கொடுத்தவங்க இருக்காங்க. இந்த நட்சத்திர கலை குடும்பம் எல்லாமே இந்த பார்த்துக்குங்க. லாங்லேயே காட்டிடுறேன். எல்லாத்தையும் கொண்டு வந்து அலங்கரிச்சிட்டேன் என் வீட்டில். பார்த்துக்கங்க. காலையில் நான் செய்ய வேண்டிய பொன்னாடையை போத்தி எங்கள் அம்மாவுக்கு மரியாதையை கொடுத்து மெடலை எங்கள் அம்மாவுக்கு மாட்டி விட்டாச்சு. ரைட்டாக இந்த பார்த்துங்க. இதுதான் இனிமேல் நான் லைவ் இந்த இங்கே உட்காந்து போட்டேன்னா கரெக்டாக எய்த்தாப்பில் பக்கம் அப்படியே விருது வரும், இந்த பக்கம் இந்த ஃபோட்டோ இருக்கும். ரைட்டாக பார்த்துக்கங்க. இது புது ஃபோன், நான் வாங்கியிருக்கிற புது ஃபோனில் தான் இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குதா? தெளிவாக இருக்குதா? வாய்ஸ் நல்லா கேட்குதா? எல்லாம் பார்த்துக்கங்க. முக்கியமான விஷயத்தை இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். <clears throat> வாங்க தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா சில விஷயங்களுக்கு தீர்வு காண வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். உங்களுக்கே தெரியும், சாயங்காலம் 6 மணி லைவில் என்னென்ன அட்டூழியம் நடந்துச்சு, எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. 6 மணி லைவில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோன் வந்துச்சு. விவரமாக சொல்கிறேன், ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோன் வந்துச்சு. அவன் எனக்கு நான் வந்து வீடியோ போடும்போது ஃபோன் பண்ணாத, இடைஞ்சல் பண்ணாதன்னு சொல்லி 1000 தடவை சொல்லியிருக்கேன். அதையும் கேட்காம எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அதில் என்ன சொன்னால், நீங்கள் எல்லாம் கெஸ் பண்ண மாதிரி தான், பாலவிநாயகம் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு வீடு தெரிஞ்சு போச்சு, அவன் புல் போதையில் இருக்கான், வீட்டுக்கு வரப்போகிறான், நீ வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லி என்னைய தடுத்தான். சரின்னு சொல்லி அந்த ஃபோனை கட் பண்ணும்போதே என்னுடைய 6 மணி லைவில் என்னுடைய முக மாற்றங்கள், எனக்குள்ள ஒரு அந்த ஒரு இது ஒரு பதட்டம், படபடப்பு எல்லாரும் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திருப்பி இன்னொரு ஃபோன் வந்துச்சு. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போகிறேன். நான் தான் சொன்னேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேணால் போ, இந்த மாதிரி வர்றேங்கிறேன், உன்னை மிரட்டுறேங்கிற, வீட்டுக்கு வர்றேங்கிற, அவனுக்கு வீடு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்டேன். ஒரு வட்டம் நாங்கள் மதுரை ஜெயிலில் இருந்தப்போ கோகுலையும் திலீபாவையும் அவன் தான் வந்து தாராபுரத்துலேருந்து கூப்பிட்டு வந்து, அவங்க அம்மா அமிர்தம்மா வந்து அப்போ வந்து எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அந்த நேரம் வந்து அவன் தான் கூப்பிட்டு வந்து வீடு முக்க வரைக்கும் வந்து விட்டுருக்கான். அப்போ அதை வச்சு அவனுக்கு வீடு தெரியும் அப்படின்னோடனே போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுப்பா, அந்த மாதிரி என்னை வந்து குடி போதையில் மிரட்டுறேன், தகராறு பண்ணுறேன்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். சொன்னதுக்கு இல்லை, அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க என்ன சொல்லுவாங்க, பாலவிநாயகம் தானே உன்னுடைய உன் பொண்டாட்டி தானே சூர்யா, நீ தாராளமாக கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு வார்த்தை பேசி ஒரு ஃபோனு, ரெண்டாவது ஃபோனு. சரி, ரெண்டு ஃபோன் முடிஞ்சு போச்சு. மூணாவதா சரி அதுக்கு நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மியூட்டில் போட்டுட்டு பேசிட்டு திருப்பி உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன பிரச்சனை, இதுதான் முக்கியமான பிரச்சனை. அதாவது அது வரைக்கும் அவன் நான் வச்ச தலைப்பையோ இல்லை நான் வீடியோவில் என்ன பேசிக்கிட்டு இருக்கேங்கிறதையோ பார்க்கல. நான் அதில் என்ன தலைப்பு வச்சேன், என் பொண்டாட்டி தான் எனக்கு வந்து இனிமேல் என் மனைவி தான் எல்லாமே, அவளுக்கு தான் வந்து என் உடல் பொருள் ஆவி அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு வச்சுருந்தேன். தலைப்பு வச்சுட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊடால வந்து என்ன ஆகுது, நீங்கள் உங்கள் மனைவியை பற்றி அந்தரங்க புகைப்படங்கள் இருக்குது, வீடியோக்கள் இருக்குது, இது வந்து சுகையில் தான் உங்களுக்கு கொடுத்தாரு, இப்படி சொன்னது எல்லாமே வந்து ஏன் உங்கள் மனைவியை நீங்களே அசிங்கப்படுத்துறீங்க, மீடியாவில் கேவலப்படுத்தாதீங்க, இதனால் அவங்களுக்கு மன உளைச்சல், ஏற்கனவே அவங்க மன உளைச்சலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணீங்க. என்னுடைய இப்போ கேரக்டரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வீடியோவுக்கு ஏதாவது ஒன்று பேசுவேன், பேசிட்டு அதுக்கப்புறம் அது தப்பாக இருந்தால் மன்னிப்பு கேட்குறது என்னுடைய இயல்பு. அது யாராக இருந்தாலும் சரி, எனக்கு கமெண்ட் போடுறவனாக இருக்கட்டும், இல்லை என்னைய கழுவி ஊற்றுறவனாக இருக்கட்டும், என் நண்பனாக இருக்கட்டும், என் எதிரியாக இருக்கட்டும், யாராவது சில அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு நான் எமோஷனலில் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவேன். திருப்பி வந்து அவன் வந்து என்கிட்ட மாமா சாரி மாமாம்பே, நானும் மாப்பிள்ளை மன்னிச்சுங்க மாப்பிள்ளை, இது இயல்பு. அப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டிக்கிட்டே நான் மன்னிப்பு கேட்டேன். ஏன்னா நான் பண்ணது தப்பு. ஏன்னா ஊரே வந்து அவங்கள கலங்க சுமத்தி அவங்கள வந்து அப்படி இப்படின்னு சொன்னப்போ காப்பாற்றினவன் என் மனைவியோட மானத்தை காப்பாற்றினவன் நான் தான். அப்படி இருக்கும்போது நானே என் மனைவி மேலே ஒரு களங்கத்தை சுமத்தும் போது அது எனக்கு மன உறுத்தலாக இருந்துச்சு. என்ன இருந்தாலும் வீடியோக்காக கூட நம்ம அப்படி பேசியிருக்க கூடாது. நான் சில நேரங்களில் வீடியோக்காக பேசுவேன், கண்டென்ட்டுக்காக பேசுவேன், உண்மையவும் பேசுவேன், வாழ்க்கையில் நடந்ததையும் பேசுவேன், நடக்காததையும் பேசுவேன். நான் ஆல்ரெடி ஒரு உருட்டு மண்ணேன், உங்களுக்கே தெரியும். பாதி உண்மை இருக்கும், அந்த உண்மையில் பாதியை வந்து நான் வந்து கொஞ்சம் கலந்து கலந்து அடிப்பேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அப்படித்தான் நேற்று அந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் நான் பேசும்போது கொஞ்சம் முன்ன பின்ன சில இதை வந்து திருச்சி சொல்லிட்டேன், தவறு, நான் ஒத்துக்கிறேன். நான் அதுக்காகத்தான் நான் வந்து மன்னிப்பு கேட்டேன். சுமி, நான் பண்ணது தப்பு தான், என்னைய மன்னிச்சுக்க, இதில் என்ன தவறு இருக்குது? கட்டின பொண்டாட்டிக்கிட்ட எத்தனையோ புருஷன் காலில் விழுகிறேன், ஏன் புருஷனை விடுங்க, வந்தவன் வப்பாட்டி, இவ காலிலே எத்தனையோ தடவை நான் விழுந்திருக்கேன், இவளே என்னை முட்டை அடி அடிச்சிருக்கா, என்னென்னமோ வார்த்தைகளை பேசியிருக்கா. அப்போ அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இவளுக்காக வாழ்கிறேன்னா ஏன் என் குடும்பத்துக்காக என் பொண்டாட்டிக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கக்கூடாது? தவறு பண்ணவன் நான் தானே. மன்னிப்பு கேட்கறதுக்கு உண்டான அத்தனை இதுவுமே என்கிட்ட இருக்குது, நான் மன்னிப்பு கேட்பேன். நான் அதில் கௌரவம் பார்க்குறதோ இல்லை வந்து நான் வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் எதிர்பார்க்குறதோ தேவையில்லை. தப்பு பண்ணமா மன்னிப்பு நான் கேட்டுட்டேன், இவ்வளோ தான் நடந்துச்சு. இதோட வந்து லைவையும் முக்கால்வாசியில் கட் பண்ணிட்டேன். ஏன்னா இவ தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து ஃபோனுக்கு மேலே ஃபோனு போட்டுக்கிட்டே இருந்தா. எனக்கு கடுப்பாகி போய் லைவையே பாதியில் கேன்சல் பண்ணிட்டு, சரி போய் தொலை, இது எதுக்கு இந்த லைவை போட்டு இதில் வர்ற வருமானமும் இவளுக்கு தான் போகுது. காலையில் உட்காந்து கத்துறோம், மத்தியானம் கத்துறோம், சாயங்காலம் 6 மணி லைவில் கதறோம், நைட்டு 10 மணி லைவில் கதறோம். இவ்வளவு சம்பாரித்து சம்பாரித்து யார்கிட்ட போய் கொடுக்குறோம்? இந்த கவட்டைக்குள்ளே தானே போய் கொடுக்குறோம். அப்படி ஒரு லைவே தேவையில்லை, நம்ம ஆணியே பிடுங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவை கட் பண்ணிட்டு சரின்னு வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போனால் வீட்லேயும் பஞ்சாயத்து. உண்மையிலே சொல்கிறேங்க, கடவுள் பொதுவாக சொல்கிறேன். நேற்று நான் வந்து இடியாப்பமா நல்லது நல்லது, அதான் இன்னும் வரலன்னு பார்த்தேன். என் வாழ்க்கையே இடியாப்ப சிக்கலாக போய்கிட்டு இருக்கு, இடியாப்பம் ஒரு கேடா, நல்லது சரி வாங்க. என் வாழ்க்கை ஒரு காமெடியாக போச்சு, பார்த்து என்ஜாய் பண்ணிக்கங்க. இதுலேயும் இந்த ரணகலத்துலேயும் ஒரு குதூகலம் கேட்குது எனக்கு. நான் என்ன பண்ணேன், அதாவது இவ்வளோ பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. நான் போனது வீட்டுக்கு போனது உண்மையிலே சொல்கிறேன், இன்றைக்கி உயிரோடு உங்ககிட்ட முன்னால் உட்காந்து பேசுகிறேன்னா அது உங்கள் புண்ணியம், என் பொண்டாட்டி செஞ்ச தாலி பாக்கியம், அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஒரு எத்து என்னை எத்துனாங்க, கதவை திறந்து உள்ளே போயிட்டேன். நான் உள்ளே போனவனை வாசல்ல இருந்த ஒரு எத்து எத்துனான். நான் இங்கே எத்துனவன் எய்த்தாப்பில் கிடந்த அந்த 2 சோபா கிடக்கும் தெரியுமா, அந்த சோபாவில் போய் அப்படியே பின்னாலேயே போய் டமார்னு விழுந்து என் மண்டை பின்மண்டை இருக்குது பாருங்கள் புடரி, அது போய் செவரில் முட்டிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு எத்து எமோஷனலாக ஃபோர்ஸாக என்னை எத்துறா. அது போக அடித்தடி சண்டைகள், பயங்கரமான வார்த்தைகள். நான் ஏன் லைவை கட் பண்ணேன் தெரியுமா? எங்கள் அம்மாவை தப்பாக பேசிட்டான்.
அவ்வளோ நேரம் பேசுனதை கூட விடுங்க. தேனா மகனே அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதை முழுசாக சொல்ல விரும்பலை, ஷார்ட்டாக சொல்கிறேன். தேனா மகனே அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையை விட்டான். அதை நான் சொல்ல விரும்பலை, ஏகப்பட்ட வார்த்தை. அதனால தான் லைவே நான் கட் பண்ணேன். ஒன்று கிளம்பி போயிரு, இல்லை என்னைய வாழ விடு. போனதுலேருந்து நீ இனிமேல் இங்கே இருக்காத, நீ கிளம்பு, இடத்த காலி பண்ணு, நீ பேக்க தூக்கு அப்படின்னு சொல்லி பேக்க தூக்கி போட்டான். சரின்னு சொல்லி நானும் எல்லாத்தையுமே பேக்கில் வேணாம் வேணாம் வேணான்ட்டு பேசாமல் இருந்தேன். அப்புறம் எல்லாத்தையும் பேக்கில் தூக்கி எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் கிளம்பி வாசலுக்கு போனால், நீ டூ வீலரில் போகாத, நீ உன் காரில் போ அப்படின்டா. சரின்னு சொல்லி இந்த டூ வீலரை வச்சுக்க அப்படின்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு கிளம்புறக்கா வர்றேன். நீ காரையும் நிப்பாட்டு, நீ வந்து சேராட்டோவில் போ அப்படின்டா. சரி அதுக்கும் சரின்னு சொல்லிட்டு சேராட்டம் போவோம் வா பப்பு அப்படின்னா, பப்புவை கூட்டு போக வேணாம், அது இங்கே இருக்கட்டும், நீ மாத்திரம் போ அப்படிங்கிறா. ஆக அவளுக்கு என்னைய போகிறதுக்கும் விடலை, போக விடாமல் உட்கார வச்சுக்கிட்டு என்னை டார்ச்சருக்கு மேலே டார்ச்சர் பண்ணி நேற்று எவ்வளோ விஷயம் நேற்று லாஸ். இதே இப்போ லாஸுங்கிறத விடுங்க, மன உளைச்சல். 6 மணி லைவு பாதியில் கட்டு, 9 மணிக்கு இவ போடுற லைவு கட்டு, 10 மணிக்கு நான் போடுற லைவு கட்டு. ஆக மொத்தத்தில் இப்பயும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ இல்லை, நேற்று நைட்டே முடிவு எடுத்துட்டேன், காலையிலையும் முடிவு எடுத்துட்டேன். இனிமேல் உன் கூட சேர்ந்து வீடியோக்களோ ஃபேஸ்புக் வீடியோக்களோ இல்லை விழுதுகளுக்கு காலைல காலைல உட்காந்து வாசலில் உட்காந்து போடுவோம்ல வீடியோ, எதுவுமே வராது. எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வருமானம் என் சேனல் இருக்குது. இந்த சேனலில் வர்றேன்னா என் சகோதரிகளும் என் மாப்பிள்ளைகளும் என்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். எனக்காக நைட்லேருந்து ஃபோன் பண்ணி என்ன மாமா ஆச்சு, என்ன அண்ணே ஆச்சு, ஏன் லைவ் வரல அப்படின்னு கேட்ட அத்தனை உள்ளங்களுக்கும், நல்லா இருக்கீங்களா, சேஃபாக தான் இருக்கீங்களா, எல்லா உள்ளங்களுக்கும் ஃபோன் பண்ண என் மனைவிக்கும் அவங்களும் ஃபோன் பண்ணாங்க, என்னாச்சு ஏன் வரலன்னு. இப்போ வரைக்கும் நான் அவங்ககிட்ட எந்த வார்த்தையும் பேசலை, யாருக்கிட்டையுமே பேசலை. இப்போ உங்கள்கிட்ட தான் டைரெக்டாக அந்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ நான் இனிமேல் அவள் கூட சேர்ந்து வீடியோ போடுற ஐடியாவும் கிடையாது. அவள் கூட சேர்ந்து யூடியூப்பில் ஃபேஸ்புக் வீடியோ, அந்த அது வீடியோ, 10 மணி வீடியோ இதெல்லாம் வராது. சப்போஸ் 10 மணிக்கு வீடியோ போட்டாலும் என் சேனலில் <clears throat> உங்களுக்காக நான் இருக்கேன், நான் வீடியோ போடுவேன். அவளை பற்றியும் இனிமேல் பேசவும் மாட்டேன். நான் யாரை பற்றி பேசினாலும் எனக்கு பிரச்சனை ஆகுது. இப்போ கூட பாருங்கள், காலையில் திருச்செந்தூருக்கு போவோம், நான் நேற்றே சொல்லிட்டேன். <clears throat> இவ்வளோத்துக்கும் காரணம் <clears throat> உன்னோட குடிதான். சாமிக்கு நேர்த்தி கடை வச்சுட்டு ஒன்று விரதம் இருக்கணும், இல்லைன்னா குடிக்கக்கூடாது, இல்லை எதுவுமே நடக்கக்கூடாது. ஆனால் இவ எல்லாத்துலேயுமே சாமியை வந்து அவமரியாதை பண்ணுறான். நோ ஓப்பனாக தான் சொல்கிறேன். ஒன்று விரதம் இருந்தால் விரதத்தை இருந்துட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு வேலு வாங்கி வீட்டில் வச்சுட்டேன், அதை எடுத்துகிட்டு போய் திருச்செந்தூர் கோயிலில் போய் முதல்ல நேர்த்தி கடனை செலுத்திட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாமேன்ட்டேன். நான் ஒரு மாற்று மதத்தவன், நானே சொல்கிறேன், சாமி குத்தம் அதெல்லாம் பண்ணக்கூடாது, அது தீட்டு, நல்லது கிடையாது, செய்கிறத செய்யி. நம்ம ரெண்டு பேரும் இப்போ இப்படி வந்து நீ வந்து ஒரு ஆர்வத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிடுற, நானும் வந்து இதை வந்து உன்னைய கண்டித்து கண்டித்து பார்க்குறேன், கேட்க மாட்டேங்கிற, இதனால் வந்து உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும். இன்றைக்கி ஒன்றும் தெரியாது, நாளைக்கு உன்னை அந்த கடவுள் திருச்செந்தூர் முருகன் போட்டு பார்ப்பாரு. ஏற்கனவே இப்படி தான் அந்த செட்டப் கிழவி கூட போய் குடிச்சு கும்மாளம் போட்டதுக்கு தான் நீ ஜெயிலுக்கு போன. இப்படியே போய்கிட்டே இருந்தால் என்னைய ஒன்று போக விடணுங்க, இல்லைன்னா இருக்க விடணும். நான் சரி கொஞ்சம் நேரம் எங்கள் அம்மா வீட்டுக்காவது போகிறேன், என்னைய விடு, எல்லா சாமானும் இருக்கட்டும், நான் பைக்கெட்டு எடுக்கலை, என் ஃபோன் எடுக்கலை, ஒரு ஃபோன் போதும், பழைய ஃபோனை மாத்திரம் நான் எடுத்துக்கிறேன், என்னுடைய ஹெட்ஃபோன் எடுத்துக்கிறேன், என் கண்ணாடி எடுத்துக்கிறேன், நான் கிளம்புறேன், எங்கள் அம்மா வீட்டில் போய் உட்காடுறேன், எனக்கு மன நிம்மதி இல்லை. நீங்கள் உட்காந்துருந்தா மேற்கொண்டு மேற்கொண்டு உனக்கு எனக்கு சண்டை வரும், இது ஏதாவது ஒரு ஆள் உயிர் பலியில் போய் முடிஞ்சிடும், வேணாம்ப்பா நான் கிளம்புறேன்ப்பா, உன்னுடைய நேரம் சரியில்லை, முருகன் வந்து உன்னை ரொம்ப சோதிக்கிறாரு, உன்னை வாயை புடுங்குறாரு, எனக்கு ஆத்திர ஆத்திரமாக வருது, நான் ஆத்திரத்தில் என்ன பண்ணுவேன்னு சொல்லி எனக்கே தெரியாது, ஆனாலும் நான் பொறுமையாக போகிறேன், என்னைய பொறுமையாக இருக்க விடு, என்னை கொஞ்சம் நேரம் வேறு பக்கம் போக விடு, நாங்கள் இருந்தேன்னா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை ஆகும், மன உளைச்சல் ஆகும், என்னைய போ விடுப்பா போ விடுப்பான்னு காலில் விழுந்து கெஞ்சுறேன், என்னைய விடவே மாட்டேங்கிறா, என்னைய போட்டு அடிக்கிறா, என்னைய போட்டு கையை போட்டு கிழிக்கிறா, ஏகப்பட்ட போட்டு என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணுறா, என்னைய கோவத்தை தூண்டுறா, எனக்குள்ளே வந்து அப்படியே ஆத்திரத்தை மூட்டி அவளை ஏதாவது பண்ணணுங்கிற அளவுக்கு எனக்கு கொண்டு போகுது மைண்டு. ஆனாலும் நான் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு, எப்பா என்னை விட்டுரு, நான் சுமி வீட்டுக்கு கூட போகலை, நான் போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் ஒரு மணி நேரம் இருந்துட்டு, இல்லைன்னா நைட்டு நானும் பப்புவும் கூட அங்கே போய் இருந்துக்கிறோம், நாளைக்கு கூட வர்றேன் அப்படிங்கிறேன். எல்லாத்துக்கும் காரணம் என்ன? குடி, அவள் போட்ட சரக்கு, மத்தியானம் அவள் குடித்த குடி. அதனால தான் சாயங்காலம் 6 மணி லைவ்லையும் உட்காந்துக்கிட்டு எனக்கு போனை போட்டு டார்ச்சரு, பாலா வர்றேன் பாலா வர்றேன். நான் கேட்குறேன், பாலா வந்தால் வந்துட்டு போகிறேன், உனக்கு என்ன பாலா வந்து உன்னை வந்து இப்போ உன்னைய வந்து நான் நட்டப்படுத்தி விட்டுருக்கேனா? இல்லை இல்லை, உனக்கு தேவையான நகை இருக்குது, உன் வீடு இருக்குது, அதில் பாதி அட்வான்ஸ் கொடுத்த காசு என் காசு இருக்குது, உன் காசு இருக்குது. ஒன்று பாலவநாயகத்து கூட நீ அங்கே இரு, இல்லைன்னா உனக்கு நீ சேமித்து வச்ச நகை, உன் பணம், உன் ஏடிஎம் கார்டு, உன் ஃபோனு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவன் எங்கே கூப்பிட்றானோ அவன் கூட போய் குடும்பம் நடத்து. உன்னை யார் வேணான்னு யாரும் தடுத்தாங்களா? பாலா வர்றேன் பாலா வர்றேன் பாலா வர்றேன், வீடு தெரிஞ்சு போச்சு, அவன் வீட்டுக்கு வந்து தகராறு பண்ண போகிறேன், அவன் குடிச்சிட்டு வந்து இப்போ ரோட்டில் நின்றுட்டு கத்திக்கிட்டு இருக்கேன், நீ வராத, நான் வீடை பூட்டிட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன். எதுக்கு போகணும், எதுக்கு போகணுங்கிறேன், எதுக்கு உனக்கு பயம்? உன் புருஷன் தானே வர்றேன், தாராளமாக அவன் கூட போய் குடும்பம் நடத்துறதுக்கு திருப்பூருக்கு போ, தாராபுரம் போ, இல்லை உன் நகை நட்டு எல்லாத்தையும் தான் அவன் கூட இருந்ததுக்கு இவ்வளவு நாள் அவன் வந்து என்ன பண்ண போகிறேன்? இது ரெண்டு பேருமே நீங்கள் சேர்ந்து நடத்துகிற நாடகம் தான்.
அவன் உன்னை அனுப்பி தான் விட்டுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அவன் வந்து ஒரு இழுச்சாவன் உனக்கு சிக்கியிருக்கான். நீ எதுக்கு போய் பல பேர்கிட்ட படுத்து படுத்து சம்பாதிக்கிற? ஒருத்தங்கிட்டயே படுத்து மொத்தமாக சம்பாரிச்சிட்டு குடும்பத்துக்கு ஒரு வீடு வாசலை வாங்கிட்டு வான்னு சொல்லித்தான் அவன் அனுப்பி விட்ருக்கேன். அவன் வர்றேன் வர்றேன் வர்றேன்னு சொல்லி என்கிட்ட எதுக்கு பூச்சாண்டி காட்டுற? அவன் வர்றதுனால எனக்கு ஒன்றும் நட்டம் கிடையாது, எனக்கு லாபம் தானே. வந்தால் அவன் உன்னை பார்த்து கூட்டிகிட்டு ஊருக்கு போகட்டும், இல்லை அதே வீட்டில் வச்சு நீ குடும்பம் நடத்து. அப்படியே எல்லாத்தையுமே ஒப்படைச்சிட்டு எனக்குன்னு அதில் ஒரு பொருள் வேணாம், வாங்கி போட்ட ஜாமானை பூரா வச்சுக்க. கட்டில் மெத்தையிலேருந்து ஏசியிலேருந்து பண்டம் பாத்திரம், சிலிண்ட்ரு, இன்னும் வீட்டில் உள்ள பொருட்கள், டிவி எல்லாம் நீயே வச்சுக்க. உனக்கு போட்டு அழகு பார்த்த நகைகளையும் நீயே வச்சுக்க. என்னை வெறும் ஆளாக விடு. எப்படி நான் என் வீட்டில் இருந்து வெறும் ஆளாக என்னை வந்து 50 லட்ச ரூபா சொத்தை எழுதி கொடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தேனோ அப்போவே நான் கவலைப்படல. ஏன்னா எனக்குன்னு தேவைகள் எதுவும் கிடையாது. நான் எல்லாத்தையுமே ஆண்டு அனுபவிச்சிட்டேன். எனக்குன்னு இனிமேல் வாழ்க்கையும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு, நரக வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நான் பாட்டுக்கு எங்கிட்டாவது நீயும் இல்லை அவளும் இல்லைன்னா கூட எங்கிட்ட சன்னியாசம் போயிடுவேன். எங்கிட்ட ஏர்வாடி இல்லைன்னா நாகூர், இல்லை ஏதாவது வேளாங்கண்ணி, இல்லைன்னா எங்கிட்டாவது ராமேஸ்வரம், காசின்னு சொல்லி எங்கிட்டாவது போய் பிச்சை எடுத்து கூட ஒரு திருவோடு தான் முதலீடு. அழகாக அதை வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு அப்பப்போ பிச்சை எடுக்க, அப்படியே சாப்பிட, தூங்க. எனக்கு தேவை வாழ்க்கையில் என்ன, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாம். எனக்கு எல்லாத்தையுமே ஆண்டு அனுபவிச்சிட்டேன். எதுக்கு நான் பயப்படுறதாவே இல்லை. எவன் வந்தா என்ன, எவன் போனா என்ன, எதை பற்றியும் கவலைப்படல. அங்கிட்டு சுகையில் பிரச்சனை ஓடுதா, ஓடட்டும். சுகையில் கூட வந்து நாடகம் போடுறா, பேனரை வச்சிருக்கா, எடுத்துட்டா எடுக்கட்டும், வச்சாளா வைக்கட்டும், எனக்கு தேவையே கிடையாது. அதே மாதிரி தான் இங்கேயும் பாலவிநாயகன் வர்றானா வரட்டும். சொத்து பத்தெல்லாம் எடுத்துகிட்டு போறியா போ, சம்பாரித்து கொடுத்த வரைக்கும் சாப்பிட்றியா வச்சு சாப்பிடு. எனக்குன்னு சொல்லி இனிமேல் என் தங்கச்சி பிள்ளைங்க இருக்குது, என்னுடைய சகோதரர்கள் இருக்காங்க, மாப்பிள்ளைங்க இருக்காங்க. எங்கிட்ட உட்காந்து எங்கள் அம்மா வீடே இந்தா இருக்குது, இதில் உட்காந்து வீடியோ போட, ஏதோ 3 வேளைக்கு சோறு திங்க, என் பொழப்ப கூட நான் அப்படி ஓட்டிக்கிறேன். என்னையை பற்றி நான் கவலைப்பட போகிறதே கிடையாது. எனக்கு இனிமேல் தேவைகள் கிடையாது. எனக்கு இனிமேல் என்ன இருக்குது, அவன் சின்னவனுடைய ஒரு கல்யாணம், அச்சுவுடைய என் பேர பிள்ளைகளை பார்த்துட்டு இங்கே உட்காந்தே கூட பார்த்துக்கிட்டு வீடியோ கால் அவங்கள பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு போயிடுவேன். எதுக்கு பயந்தவன் நான் கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், சூர்யாவுக்கு சொல்கிறது இதுதான். புருஷன் வந்தால் புருஷன் கூட கிளம்பு, தாராளமாக. உங்ககிட்ட இருந்து எந்த பொருளையோ எந்த இதையும் நான் கேட்க போகிறது கிடையாது. எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போ, இல்லை அங்கேயே வச்சு கூட குடும்பம் நடத்து. எப்படி நான் வந்தேன்னா வெறும் ஆளாகவே நான் போய்க்கிறேன். அதே மாதிரி திருச்செந்தூருக்கு என்னை காலையில் இப்போ கூப்பிட்டான், நான் வரமாட்டேன்ட்டேன். நான் என் நேர்த்தி கடனை எப்படி நிறைவேற்றணும்னு சொல்லி எனக்கு தெரியும். அதை இறைவன்கிட்ட போய் அப்படி திருச்செந்தூர் முறையை என்னையை தண்டித்தா என்னையை தண்டிச்சுக்கிறணும். எதுக்காக அந்த நேர்த்தி கடன்ன்ற? என் மகனுக்காக தானே சொன்னீல, அவனுக்கு உண்டான நேர்த்திக்கடனை நானே போய் நீ நேர்ந்துக்கிட்டியோ இல்லை நான் நேர்த்திக்கடன் வச்சேனோ ஒரு வேலை வாங்கிட்டு போய் நான் போட்டுக்கிறேன். என் மகனை கூட்டு போய் கூட அவன் கையால் கூட போட்டுக்கிறேன். அவன் கையால் ஏதோ கொஞ்சம் காசு வாங்கிட்டு போய் போடணுமா, அதையுமே நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன்னா அந்த ரூல்ஸு அந்த சம்பிரதாயங்கள் எதுவும் எனக்கு தெரியாது. ஏதோ நீ வேண்டிக்கிட்டேன்ட்ட. இப்போ காலையிலே வந்து என்னைய கூப்பிட்டான், நீ வா நம்ம வந்து போவோம், நம்ம திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுவோம். நான் நேற்றே சொல்லிட்டேன் அவகிட்ட, நீ இந்த வேலை வீட்டில் வச்சுக்கிட்டு வேலனோட விளாண்டுக்கிட்டு இருக்க, வேலுண்டு விலை இல்லைம்பாங்க. அவர் கையில் வச்சுருக்க அந்த வேலு நேர்த்திக்கடை வேலு, அதை வீட்டில் வச்சுக்கிட்டு நீ இந்த குடிக்கிறது இந்த ஏகப்பட்ட அவருடைய இதுக்கு போகாமல் சன்னதிக்கு போகாமல் வேறு வேறு இடங்களுக்கு போகிறது, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறது, இதெல்லாம் விட்டுட்டு முதல்ல அவருக்கு உண்டான வேண்டுதலை நிறைவேற்று. இல்லாட்டினா ஆண்டவன் உனக்கு சோதனையை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு மரணத்தில் கூட கொண்டு போய் விட்டுருவேன். அதோட வெளிப்பாடு தான் நேற்றுலாம் உண்மையிலே சொல்கிறேன். நான் வந்து என்னை நீங்கள் சாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் உண்மையிலே நான் ஒரு சாதுவோ ஒரு அப்ராணியே கிடையாது. எனக்குள்ளேயும் மிருகம் தூங்கிக்கிட்டு தான் இருக்குது. எனக்குள்ளேயும் நான் வெகுண்டு எழுந்தேன்னா நேற்று அது அவளுக்கு தெரியும். அவளுக்கும் கண்ணு முன்னால் மரண பயத்தை நான் காட்டிட்டேன். அதனால தான் நேற்று அதோடு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இல்லாமல் போய் படுத்தா. ஒரு நிமிஷத்தில் ஒரு செகண்டில் எல்லாமே நேற்று முடிஞ்சிருக்கும். நேரம் நான் இருக்க வேண்டிய இடம் காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருப்பேன், என்னை ரிமாண்ட் அடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு நேற்று நைட்டு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க இருந்துச்சு. என் தாய் மேல் ஆணையாக சொல்கிறேன், எங்கே என் தாய் மேல் ஆணையாக சொல்கிறேன், அப்படி ஒரு சம்பவம் நேற்று நடக்க தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவள் என்னை பிள்ளை பூச்சின்னு நினச்சிக்கிட்டு என்னை அடிச்சுக்கிட்டே இருந்தா. நான் என்னுடைய குணத்தில் 1% தான் நான் காட்டினேன் நேற்று. நான் இப்போ எப்பேற்பட்டவங்கிறத நீ தெரிஞ்சுக்க அப்படிங்கிறதுக்காக நானும் அடி வாங்கிக்கிட்டே தான் இருந்தேன். கடைசியாக நான் ஒரு விஷயம் நான் பண்ணேன். ஆனால் அது அதோடு அவள் விட்டுட்டா. ஐயோ இவன் இவ்வளோ கோவக்காரனா, இவ்வளோ மோசமானவனா அப்படி அவனால் திமிர முடியலை. நான் நினச்சிருந்தா நேற்று என்னென்னமோ நடந்திருக்கும். வேணாம் இதோட நம்ம ஏன்னா கடவுள் வந்து நம்மளை சோதிக்கிறார், உன்னையே சோதிக்கிறார், கர்மா சோதிக்குது. நீ வந்து கடவுளுக்கு ஒரு இதை வச்சுட்டு நீ ஒன்று ஒன்று பண்ணும்போது என் கையாலே உனக்கு எல்லாம் நடந்திருக்கும், உனக்கு எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் நீ தப்புச்சிட்ட. ஏன்னா அது ஏன் பொறுமை, என்னோட பொறுமை. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்பாங்க. ஆனால் நான் ஆத்திரத்தில் நான் நேற்று பொறுமையாக இருந்தேன். பொறுமையை மீறி ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் நேற்று நடக்க தெரிஞ்சிச்சு. ஆனால் அதிலிருந்து அவள் காப்பாற்றப்பட்டா. அதுக்கு காரணம் நான் தான், அந்த முருகன் தான். அவளை வந்து மரணத்தோட அந்த வாசல் வரைக்கும் போயிட்டு காப்பாற்றி விட்டார். நான் நினச்சிருந்தா வேறு மாதிரி நடந்திருக்கும். வேணாம், அதை நான் சொல்லவும் விரும்பலை. ஏன்னா நான் எவ்வளோக்கு எவ்வளோ என்கிட்ட பொறுமை இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மனுஷங்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமைசாலியாக இருக்கானோ அவ்வளோக்கு அவ்வளோ அவனுக்குள்ள ஆத்திரம் எரிமலையாக வெடிக்கும். அதெல்லாம் வந்து அந்த அந்த இடத்துல இருந்து பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏதோ நான் என்னுடைய பிள்ளைகளை நினச்சும், என்னுடைய குடும்பத்தை நினச்சும், என் எதிர்காலத்தை நினச்சும், என் எதிர்காலத்தை விடுங்க, என் குடும்பம் நான் நடுத்தில் நின்றக்கூடாது. நம்ம ஜெயிலுக்கு போயிட்டோம்னா அப்புறம் நாளைக்கு நம்மளுக்கு தான் வந்து பிரச்சனை, நம்மளுக்கு இல்லை நம்ம குடும்பம் அனாதை ஆயிருமே. அந்த ஒரு காரணத்துக்காக எல்லா வழிகளையும் எல்லா அடிகளையும், ஏன்னா யாராவது ஒரு ஆள் உயிர், அவள் தள்ளுன தள்ளுக்கு அவள் எத்தனை எத்துக்கு ஏதோ படத்தில் சொர்ணா காயத்துற மாதிரி எத்துனா, நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. நெஞ்சில் எத்துனா, எத்தனை எத்துல அப்படியே பின்னால் ஒரு 10 அடி அப்படியே தடுமாறி போய் அந்த சோபா இருக்க போய் சோபாவில் உட்காந்து மண்டை அடிச்சிச்சு. இல்லாட்டினா இந்நேரம் வேறு மாதிரி ஆயிருக்கும். டைரெக்டாக போய் நான் அந்த எத்துக்கு அந்த ஃபோர்ஸுக்கு அடித்து அடிக்க என் மண்டை நேரம் பேந்து நான் அங்கேயே பிரெயின் டெட் ஆகியிருப்பேன். அதுவும் நான் தப்பிச்சது. அதுக்கப்புறமும் விட்டாளா, அதுக்கப்புறம் பிரச்சனை மேற்கொண்டு மேற்கொண்டு விஸ்வரூபமாகி அதுக்கப்புறமும் அவளை வந்து நான் போய் ஒன்று பண்ண போய் பல விஷயங்கள் நடந்துருச்சு. இப்போ சரி அதெல்லாம் விடுங்க. இப்போ காலையில் திருச்செந்தூருக்கு என்னை கூப்பிட்டா நான் வரலன்ட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கடவுள் மேலே ரொம்ப பக்தி இருக்குது. அது எந்த கடவுளாக இருந்தால் என்ன, முறைப்படி போகணும். நேற்று தான் குளிச்சிருக்க, எல்லாம் நடந்திருக்கு. இன்றைக்கி காலையிலேயே குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நான் வேலை எடுத்துகிட்டு நான் திருச்செந்தூர் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறா. என்னை கூப்பிட்டா நான் வரலன்ட்டேன். எனக்கு நான் அப்படி வர மாட்டேன். உண்மையிலே இப்போ சாமி கிட்ட போய் பார்க்க போகணும்னா ஒன்றும் விரதம் இருக்கணும், நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, மான் வேட்டையாடக்கூடாது. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சுத்தபத்தமாக போனால் தான் கடவுள் ஏற்றுக்கிடுவார். இல்லாட்டினா அந்த பாவம் என்னை சேரும். நான் வர தயாராக இல்லைன்ட்டு. இப்போ அவளாக எந்திரிச்சா தலைக்கு ஊற்றுனா, புது ட்ரெஸ்ஸு ஏதோ சுடிதார் எடுத்து போட்டால், ஒரு rose colour pink colour white ஏதோ ஒன்று கலந்து ஒரு ட்ரெஸ்ஸை போட்டால், பைக்கெட்டை தூக்குனா, கிளம்புனா. நான் வீடை கூட பூட்டலை. சரி அவள் போயிட்டு திருப்பி வந்தாலும் வரலாம், ஏன்னா ஒரு சாவி தான் இருக்குது என்கிட்ட. அவளே போகட்டும் வரட்டும், என்ன நடக்குதோ நடக்கட்டும், அதை அந்த ஆண்டவன் பார்த்துக்கிடுவேன். ஏன்னா ஆண்டவனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். என் விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன். தப்புனா தப்பு தான். நீயா விரதம் இருப்ப, நீயா விரதத்தை கலப்ப, திடீர்னு திருப்பி விரதம் இருப்ப, திடீர்னு குடிப்ப, திடீர்னு வந்து சாமி ஒன்றும் நினச்சிக்கிற மாட்டாருன்னு சொல்லி எல்லாம் நடத்துவ. அது வந்து நான் வந்து அதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா எனக்கு என் குடும்பத்தோட என் குடும்பத்தை பாதிக்காது. உன்னைய உனக்கு அதெல்லாம் இல்லை. உனக்கு புருஷன் ஒரு பக்கம் கிடக்குறேன், உன் பிள்ளைகளை வச்சு தான் நான் நேற்று வந்து உன்னைய வந்து உன் எதிர்காலத்தை யோசின்னேன். கடைசி நேரத்தில் நீ எந்திர்றா, உன்னையும் நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் எதோ ஏதோ பண்ண வந்தான். நான் அப்போ அவகிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, நீ என்ன வேணாலும் பண்ணு, என்னை நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் அதனுடைய எதிர்காலம் உன்னுடைய பாதிப்பு என்ன, நீ வாங்கி வச்சிருக்கிற கடன்கள் எவ்வளவு, எல்லாரும் இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு யாராவது ஒரு ஆள் மண்டையை போடணும். உன் குடும்பம் எதுனாலும் பாதிப்பு. இப்போ என்னைய தான் ஒன்று பண்ணாலும் உன் பிள்ளைகளுக்கு தான் பாதிப்பு. ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் காலேஜ் போகணும். அடுத்து இன்னொருத்தன் இருக்கான், அம்மா எங்கம்பியான். இல்லை நீ ஜெயிலுக்குள்ளே போயிட்டேன்னா என்னைய அடித்து ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு நீ ஏதாவது ஒன்று ஆகி விபரீதமாகி போய் ஜெயிலுக்கு போனால் அந்த பிள்ளைகளும் நடுத்தருவில் தான் நிற்கும். உன் எதிர்காலத்தை யோசிச்சுக்க, யோசிச்சுக்கிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணு. நான் இப்பயே இப்படியே விட்டுறேன் உன்னைய. இப்போ நினச்சா உன்னைய நான் என்ன வேணாலும் பண்ண முடியும், ஆனால் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவளை விட்டுட்டு நான் விலகினேன். இனிமேலும் சொல்கிறேன், சாமி விஷயத்தில் சாமி குத்தம் பண்ண நான் தயாராக இல்லை. உன் இஷ்டம், நீ திருச்செந்தூர் போறியா போ, உனக்கு அதெல்லாம் பழக்கம். இதே சன்னதியில் வச்சு தானே நீ வந்து லாட்ஜில் அங்கே ரூமை போட்டு திருச்செந்தூரில் குடித்தவ தானே நீ. அப்படி உள்ளவளுக்கு எது புத்தி? கடை கொடுத்துட்ட, திருப்பி கிளம்புற. நேற்று தான் அவள் குடிச்சிருக்கா, நேற்று மத்தியானம் குடித்தா, நல்லா எனக்கு தெரியும், நானும் அவளும் தான் குடித்தோம். இதோட நான் வேணான்ட்டு நான் உட்காந்துட்டேன், நல்லது கிடையாதுன்ட்டு. நான் அப்படி இருந்தும் சாயங்காலம் 6 மணி லைவில் ஒழுங்காக தான் பேசினேன். அதுலேயும் சில பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க, மாமா குடிச்சிட்டு வந்திருக்கிறாரு, போதையில் பேசுகிறாருன்னு சொல்லி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தோம். அதையும் மீறி நான் லைவை போட்டு முடிச்சுட்டு போகிறேன். இவன் நைட்டு 10 மணி வரைக்கும் என்னைய போட்டு பிணாத்தி எடுத்து சண்டை மல்லு கட்டி நான் நேற்று படுத்து தூங்கிட்டேன். நான் காலைல இப்போ தான் எந்திரிக்கிறேன். காலைல எந்திரிச்சோன்னே ஊருக்கு போகிறேங்கிற, போகட்டும், எனக்கு தெரியாது. ஆண்டவா திருச்செந்தூர் முருகா என்னைய மன்னிச்சிரு. அவளை சரி மீறி வர்றா, அவள் வந்தாலும் அவளை ஏற்றுக்க, வரமாட்டா, வர்றேன்ப்பா, அப்புறம் வந்து என்னைய விட்டு போக மாட்டா அவள், சரி பார்த்துக்கிறலாம். அதே மாதிரி சொல்கிறேன், சுமிக்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்குறதுங்கிறது என் தனிப்பட்ட விஷயம், என் உரிமை, என் மானத்தையும் என்னுடைய கௌரவத்தையும் விட்டு கொடுக்குறது யாருக்காக? என் மனைவி கிட்ட தானே விட்டு கொடுத்தேன். அதை பற்றி நான் துளி கூட கவலைப்படலை. பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே மூல காரணமே அங்கே தான். என் மனைவியை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதையும் நான் ப்ரைவேட் பண்ணிட்டேன். மத்தியானம் ஒரு வீடியோ போட்டேன். என் மனைவி மானத்தை நானே காற்றுல வாங்க விரும்பலை, அதனால் அந்த வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேன். அதே மாதிரி சாயங்காலம் நான் மன்னிப்பு கேட்டது மன்னிப்பு கேட்டது தான். என் பொண்டாட்டிக்கிட்ட தான் நான் மன்னிப்பு கேட்டேன், யாருக்கிட்டையும் இல்லை. இதுக்காக நான் வந்து பின்வாங்கி அதெல்லாம் கிடையாதுலாம் சொல்ல போகிறது கிடையாது. அவள் மன உளைச்சலில் இருக்கா, சுற்றி உள்ளவங்களும் மன உளைச்சல் கொடுக்குறாங்க, கூட சேர்ந்து நானும் மன உளைச்சல் கொடுத்தேன்னா நல்லா இருக்காதுங்கிறதுக்காகத்தான் நான் அந்த வீடியோவையும் ப்ரைவேட் பண்ணேன். நான் மன்னிப்பும் கேட்டேன். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா இவ சூர்யா என்னை ரொம்ப டார்ச்சர் கொடுத்தா என் பொண்டாட்டி காலில் நேரில் போய் கூட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேன். அது ஏன் இஷ்டம். என் பொண்டாட்டி என் காலில் எத்தனையோ தடவை விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கா. நான் கேட்குறதுல தப்பு கிடையாது. இதில் ஒரு கௌரவ குறைச்சலும் கிடையாது. அதனால் எது எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன். நான் பேசுனது எதுவுமே என் முடிவு தான், என் மனசாட்சிப்படி தான் நான் பேசுவேன். தப்பாக பேசுனா தப்புன்னு கமெண்ட் போடுங்க. கரெக்டாக பேசியிருந்தேன்னா அண்ணன் என்றைக்குமே கரெக்டானவர், கரெக்டாக பேசுவார், அவர் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு பேசுவார் நினைக்கிறவர் மாத்திரம் லைக் போடு, கமெண்ட் பண்ணு. ஓகேவா? பாய்.